வாகமனோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இது வந்து கோட்டமலை வியூ பாயிண்ட்னு சொல்றாங்க. ஸோ கோட்டமலை அப்படிங்கிறது வந்து எந்த பெயர் காரணம் தெரியல, நிறைய கோட்டை மாதிரி நிறைய மலைகள் இருக்கிறனாலேயான்னு தெரியல. பாருங்க, இந்த இடத்த பாருங்க, அப்படியே ஒரு பச்சை பசேல்னு இருக்கு. ஒரு ஜூன் ஜூலை ஆகஸ்ட்ல வந்தா இன்னும் ரொம்ப மிஸ்டா கிரீனிஷா இருக்கும்னு சொல்றாங்க. காலையில ஆறு மணிக்கு இங்க வந்தா சன்ரைஸ் பார்க்கலாம். எப்படி கன்னியாகுமரியில சன்ரைஸ் பார்க்கலாம், அது மாதிரி இங்க வந்து சன்ரைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சுற்றிலும் மலை தான், கீழே ஃபுல்லாக ஃபாரஸ்ட். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு வியூ பாயிண்ட். எவ்வளோ ஜீப்ஸ் நிற்கிது பாருங்க. இங்கே தான் எல்லாரும் இந்த மாதிரி ஜீப்பில் தான் இந்த ஏரியாவுக்கு வர முடியும். காலையிலேருந்து ஜீப்பில் ஏறணும் அப்படின்னா ஒரு பத்து பிளேசஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க. அது முடிச்சதுக்கப்புறமா சிக்ஸ் ஓ கிளாக் ஒரு ஃபவுண்டைன், மியூசிக்கல் ஃபவுண்டைனில் வந்து ஃபினிஷ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது எல்லாமே வரிசையாக பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்க, இதுதான் கோட்டமலை வியூ பாயிண்ட்.